ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ஒருவேளை கோட்டா வைஸ்ல என்ன கோட்டாக்கு என்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஒதுக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டவுட்ஸ் இருந்துட்டே இருக்குது. அந்த டவுட்டை கிளியர் பண்ற விதமா தான் பார்த்தோன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பில வெப்சைட்ல வந்து பார்த்தோன்னா இன்ஃபர்மேஷன் ப்ரௌஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க நோட்டிபிகேஷன் கீழே. அது வந்து ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கலாம், என்ன கம்யூனிட்டிக்கு ஸோ எத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடுன்றதை கிளியர் கட்டா வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ கொடுத்துட்டாங்க வகுப்பு வாரி இட ஒதுக்கீடு. சரியா? கோட்டா வைஸ் கம்யூனிட்டி வைஸுக்கு என்ன கொடுக்க போறாங்க? ஏற்கனவே உள்ள விதிகள் மற்றும் அரசு உத்தரவுகளின்படி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு விகிதம் மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான மூணு பர்சன்ட் தவிர குறித்த விவரங்கள் கீழ்காண அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரியா? ஸோ என்னன்னா பார்த்தோன்னா ஓசிக்கு வந்து பார்த்தோன்னா முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ், ஓசி முப்பத்தொரு பர்சன்டேஜ். ஸோ இதெல்லாம் சேர்த்து அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ். ஸோ மொத்தமா பார்த்தோன்னா நூறு பர்சன்டேஜ். ஆல்ரெடி தெரியும், இந்தியாவிலேயே அதிக அளவு கோட்டா சலுகைன்னு பார்த்தோன்னா தமிழ்நாடு தான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் வந்து கொடுத்துருப்பாங்க. கம்யூனிட்டி பேஸ் பிற்படுத்தப்பட்ட பிசி அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு. மொத்த போஸ்டிங்ல twenty six point five percent வந்து பார்த்தோன்னா பிசிக்கு மட்டும். அது பாய்ஸ், கேர்ள்ஸ், ஸ்போர்ட்ஸ் எல்லாமே, வார்டு கோட்டா எல்லாமே சேர்த்து கவர் ஆயிடும். அது மாதிரி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் பிசி முஸ்லீம் அப்படின்னு எடுக்கும்போது three point five percentage B C முஸ்லீமுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர், அதாவது எம்பிசி டி நோட்டிஃபை காஸ்ட் அந்த மாதிரி பார்த்தோன்னா அந்த கம்யூனிட்டி சீர்மரபிலாம் சேர்த்து உங்களுக்கு பார்த்தோன்னா இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு. அதே மாதிரி ஆதி திராவிட வகுப்பினர் ஷெட்யூல் காஸ்ட் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆதி திராவிடா அருந்ததியர் வகுப்புன்னு சொல்லும்போது ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியா அப்படின்னு எடுக்கும்போது மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பழங்குடியின வகுப்பினர் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூறு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடை இப்படிதான் பிரிக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வார்டு கோட்டா வந்துடும், ஸோ மினிஸ்ட்ரல் வார்டும் வந்துடும், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்துடும். ஸோ இதுக்குள்ள வந்து பார்த்தோன்னா டிரான்ஸ்ஜெண்டரும் வருவாங்க, டிஸ்டல்டு விடவும் வருவாங்க, மென்ஸ் வருவாங்க, விமென்ஸ் வருவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஸோ எல்லா கோட்டாவும் பார்த்தீங்கன்னா அவங்க கவர் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அந்தந்த கம்யூனிட்டி சார்ந்த விஷயமா இந்த பேஸ்ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு வந்து வேலை கொடுக்க போறாங்கன்றத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஓகே, இதெல்லாம் பார்த்தாச்சு. உங்க கம்யூனிட்டி எவ்வளோ மார்க் ஸோ எடுக்கணும் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ப்ராபபிளி எக்ஸாம்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது எழுபது மார்க் தான் எக்ஸாம். எழுபது மார்க்கு எக்ஸாம் வைக்க போறாங்க. இந்த எழுபதுக்கு நம்மளோட டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபார் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யாரா இருந்தாலுமே சரி, ஸோ நீங்க more than sixty five plus உங்களோட டார்கெட் எல்லாமே எப்படின்னு பார்த்தோன்னா எழுபதுக்கு அறுபத்தி அஞ்சு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸோ அப்போதான் உங்களால ஒன்று ரெண்டு பிளஸ் ஆர் மைனஸ் ஆனா கூட என்ன பண்ண முடியும், ஈஸியா வந்து பார்த்தோன்னா வேலைக்கு போக முடியும். சரிங்களா? ஸோ செவன்ட்டிக்கு out of sixty five. So நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் செவன் இயர்ஸாக வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணிட்டு நம்ம சொல்ற கேள்விகள் தான் உங்க எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தோன்னா ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு எக்ஸாம்ஸ்லையுமே பார்த்தோன்னா ஸ்டேட் லெவலில் எடுத்த நம்ம அகாடமி தான் பார்த்தோன்னா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுபதுக்கு அறுபத்தி ஒன்பது எடுத்து நம்ம மாணவர் வந்து பார்த்தா சக்ஸஸ் பண்ணியிருந்தான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபதுக்கு அறுபத்தி எட்டு எழுபதுக்கு அறுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் செகண்ட் ரேங்க் மறுபடியும் என்ன பண்ணி நம்ம வந்து தக்க வச்சிருந்தோம். So seventy out of seventy எடுக்கும் போதும் சரி, செவன்ட்டி அவுட் ஆஃப் சிக்ஸ்டீன் எடுக்கும் போதும் சரி, நம்ம இன்ஸ்டியூட் தான் பார்த்தா ரிட்டர்ன்ல சிக்ஸ்டி எயிட் எடுத்து சிக்ஸ்டி நைன் எடுத்து ஸ்டேட் செகண்ட் ரேங்கை தட்டியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் திருவண்ணாமலை மாவட்ட அளவில் பார்த்தோன்னா முதல் மதிப்பெண் பெற்ற அகாடமி ஸோ நம்முடைய வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி தான். ஸோ ஒருவேளை நீங்க வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ எங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். ஸோ எங்களை ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி பின்தொடர்ந்தே வந்தீங்க அப்படின்னா கட்டாயமா என்ன பண்ண உங்களால ஈஸியா வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ இதுக்காக நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா பிசிக்காக வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் டெஸ்ட் பேட்சஸ் ஸோ ஆல்சோ அவைலபிளா இருக்குது. வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா டார்கெட் பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு முதல் ஆரம்பமாகுது. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா நியூ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் இது. இது ஆன்லைன்ல தான் அவைலபிள். ஸோ மொத்தமா ஐம்பது டெஸ்ட் இருக்கும். மொத்தமா ஐம்பது டெஸ்ட் கொடுத்துருப்போம். ஸோ டெஸ்ட் பேட்ச் ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா பாடத்திட்ட தேர்வுகள் வந்து பதினைந்து, திருப்புதல் தேர்வு ஒரு ஏழு, தமிழ் தகுதி தேர்வு ஒரு மூணு, ஸோ முழு மாதிரி தேர்வு ஒரு ஏழு, சிறப்பு தேர்வு ஒரு பதினஞ்சு, உளவியல் தேர்வு ஒரு மூணு. ஸோ மொத்தமா சேர்த்து ஐம்பது டெஸ்ட் வந்து கொடுக்க போறோம். ஸோ இந்த ஐம்பது டெஸ்ட்டை ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட் அப்படின்னு எழுதுனா கூட உங்கள்கிட்ட என்ன இருக்கும், எக்ஸ்ட்ரா இருபது நாள் எக்ஸ்ட்ரா இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கையில் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டை மட்டும் சரியா நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி கரெக்டாக நம்ம சொல்ற கொஸ்டின்ஸை ஃபாலோ பண்ணிட்டு ஸோ டவுட்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணிட்டு இருப்போம். ஸோ வீடியோஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த தேர்வுகளை சரியான முறையில் அட்டன் பண்ணி இந்த கேள்விகளை மட்டுமே ஒர்க் அவுட் பண்ணா போதுமானது. உங்களால செவன்டி அவுட் ஆஃப் செவன்டி சரியா ஈஸியா வந்து வாங்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒர்த்தபுளான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். நீங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு மிக குறைந்த விலையில் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இந்த டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அதோட காரணம் என்னன்னு பார்த்தோன்னா ஏழை எளிய மாணவர்கள், சமுதாயத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள், ஸோ அவங்களும் பார்த்தோன்னா அவங்களுடைய அரசு கனவை வந்து பார்த்தோன்னா கனவே போகக்கூடாது. ஸோ அது வந்து நினைவாகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்திற்காக ஒரு டெஸ்ட் ஒரு டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சரி, அது வந்து டைப்பிங் சார்ஜுக்கு அமௌண்ட் தான் அது வந்து நம்ம வந்து பே பண்ணுவோம். சரியா? இலவசமாக கொடுக்கும்போது அதோட ஒர்த்து தெரியாதுன்றதுக்காக டைப்பிங் சார்ஜ் எது பார்த்தோன்னா ஜஸ்ட் டென் ருபீஸ் போட்டு ஐம்பது டெஸ்ட் ஐநூறு ரூபாய் அப்படின்ற குறைந்த விலையில வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தரமான டெஸ்ட் பேட்ச். ஸோ இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸோ எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தாராளமாக என்ன பண்ணலாம், so eight one triple two triple nine seven one so இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு கான்செப்டோட, இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட அடுத்த கிளாஸ்ல உங்களை மீட் பண்றேன். Thank you so much.